அடுத்ததாக காலை சுடர்களில் ஒரு அங்கமான நண்பா விழித்தெழு பகுதியில் அரசின் பல்வேறு சலுகைகள் மற்றும் உதவிகளை பெறுவது குறித்து, அரசு துறைகளில் சான்றிதழ்கள் உள்ளிட்ட அரசு ஆவணங்களை பெறுவது குறித்தும் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் விளக்கி வருகிறது. இன்றைய பகுதியில் சிட்டா வாங்குவது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று வருவாய்த்துறையில் சொல்லக்கூடிய சிட்டா அடங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த சான்றிதழ் அடங்கல் என்றால் என்ன, அதை வாங்குவது எப்படி என்பது பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு ஊராட்சியையும் உள்ளடக்கிய சான்றுகள், அதனுடைய சர்வே எண் அனைத்தும் பராமரிக்கும் துறை வருவாய்த்துறை. அப்பொழுது வருவாய்த்துறை வருவாய்த்துறையின் கீழ், அதாவது தாசில்தார் அலுவலகம், தாசில்தார் அவருக்கு கீழ் வருவாய் ஆய்வாளர், வருவாய் ஆய்வாளருக்கு கீழ் கிராம நிர்வாக அலுவலர், இந்த கட்டமைப்பில் அந்த வருவாய்த்துறை கீழ் செயல்படுகிறது. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு சர்வே எண், அதாவது புல எண் சொல்லக்கூடிய அந்த சர்வே எண்ணில் என்னென்ன உள்ளது. உதாரணத்திற்கு ஒரு சர்வே எண்ணில் விவசாயம் செய்யப்படுகிறது, தென்னை விவசாயம் என்றால் அந்த இந்த சர்வே எண்ணில் இந்த பசலி ஆண்டில், அதாவது இந்த அவங்களுக்கான பசலி ஆண்டுன்னு சொல்லக்கூடிய ஜூலை முதல் ஜூன் வரை கூடிய அந்த பசலி ஆண்டில் என்ன விதமான விவசாயம் செய்யப்பட்டிருக்கிறது. தென்னைனா தென்னை விவசாயம் செய்யப்பட்டுள்ளது, நெல் என்றால் நெல் விவசாயம், நெல் விவசாயத்திலேயே அது என்ன ரகம் நெல், அது சிஆர் ஆயிரத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய அந்த நெல்லா, ஆடுதுறைங்கிற நெல்லா, என்னென்ன நிறைய ரகங்கள் இருக்கிறதா, நூற்றுக்கணக்கான ரகங்கள் இருக்கிறது. அந்த ரகத்தின் பெயரை எழுதி அந்த அடங்கலில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இது யார் பதிவு செய்ய வேண்டும் என்றால் அந்த பகுதி விஏஓ பதிவு செய்ய வேண்டும். அதுபோல் ஒவ்வொரு சர்வே எண்ணிலும் என்னென்ன இருக்கிறது, கட்டடம் இருந்தால் இந்த சர்வே எண்ணில் கட்டிடம் உள்ளது, கிணறு இருந்தால் இந்த சர்வே எண்ணில் கிணறு உள்ளது, தென்னை மரம் இருந்தால் இந்த சர்வே எண்ணில் தென்னை மரம் உள்ளது, விவசாயம் நெல் விவசாயம் செய்யப்பட்டிருந்தால் நெல் விவசாயம், கடலை விவசாயம் என்றால் கடலை விவசாயம், பயிர் விவசாயம் என்றால் பயிர் உளுந்து விவசாயம் என்று குறிக்கக்கூடிய கடமை விஏஓக்கு உண்டது. அதால் ஒவ்வொரு வருஷமும் விஏஓ இந்த அறிக்கையை தாசில்தாரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் அவருடைய கடமை. ஆனால் இன்று பெரும்பாலான விஏஓக்கள் அடங்கலில் ஏற்கனவே பழைய அடங்கலில் என்ன உள்ளதோ அதையே திரும்ப ரிப்பீட் எழுதி சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு அவலநிலை உள்ளது. அதை ஜமாபந்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஜமாபந்தியில் ஒவ்வொரு வருஷம் நடக்கக்கூடிய அந்த ஜமாபந்தியில் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் போதும் அவர்களும் சரியாக ஆய்வு செய்வதில்லை. இதனால் என்னென்றால் அடங்கலில் ஒரு முக்கியமான விஷயங்கள் விடுபட்டிருந்தால் நாளை சொத்து பிரச்சனை என்று வரும்போது யார் அதை அனுபவித்திருந்தால் அதில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று ஒரு நிலை வரும்போது இந்த அடங்கல் உங்களுக்கு மிக முக்கியமான சான்றாக இருக்கும். இந்த அடங்கலை நீங்கள் உங்கள் பகுதி வட்டாட்சியரிடம் விண்ணப்பித்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வட்டாட்சியர் ஆர்ஐ மூலம் விஏஓவிடம் அறிக்கை வாங்கி அவர் உங்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் இந்த அடங்கல் சான்று கொடுக்க வேண்டும். இந்த அடங்கல் சான்று வாங்குவதில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அல்லது லஞ்சம் கேட்டாலோ நீங்கள் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் உதவி மைய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் உதவி மைய எண் எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு நூறு நூறு. வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.